உங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கணும், இங்கே ஏன் ட்ரேடு தரோன்னு. அப்போ தான் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நீங்கள் எடுக்க. இது இன்னொரு வாட்டி கீழே நல்லா வரட்டும். திருப்பி one eighty nine stop loss வரும். ஸோ இது ஸ்கேல்பிங்கு. அடுத்த ட்ரேடு லாங்காக இருக்கும். ஒரு வாட்டி வந்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு ட்ரேடு வந்துச்சுன்னா ஒரு நல்ல ட்ரேடாக இருக்கும். எஸ், இங்கேருந்தே போயிட்டு தான். இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சி கால் சைடு ரெடி ஆகுது மொமெண்டம். லாட் மட்டும் போட்டு வச்சுங்க, என்ட்ரி கொடுக்காதுங்க. Fifty six two hundred call. இது போச்சுன்னா கொஞ்சம் பெருசாக போகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் வரல. லாட் மட்டும் போட்டு வைங்க. இன்னும் ஒரு ரெட்டு வரணும் இங்கே. இன்னும் ஒரு ரெட்டு வந்துட்டோம். எஸ், வந்துடுச்சு. அது எல்லாம் க்ரீன் ஆயிடுச்சு. ஒரு என்ட்ரி அந்த candle the bottom stop loss. Yes, call side ஒரு என்ட்ரி ட்ரையல் பண்ணலாம். இது நல்லா போகும் பாயிண்ட்டு. இந்த ட்ரையல் பண்ணுற அளவுக்கு பாயிண்ட் இப்போது. Yes, two twenty next. First two nought five, two nought five தொடட்டும், அப்புறம் டூ டுவெண்ட்டி. இன்னும் மேலே இருக்குது, ரொம்ப பெரிய பாயிண்ட் இந்த வாட்டி. Two twenty. See trailing stop loss பெருசாக வச்சுக்கோங்க. என்ட்ரி கரெக்டாக வச்சுன்னுவாங்க. எவ்வளோ வந்துச்சு? இருபத்தி மூணு வந்துச்சு. நம்ம டார்கெட் முப்பத்தஞ்சு பாயிண்ட் டார்கெட் பண்ணுறோம். ஸோ முப்பத்தஞ்சு டார்கெட் பண்ணுறோம். முப்பத்தஞ்சு பாயிண்ட் டார்கெட்டு போயிடும் மேலே அது. சரி, உங்களது என்ட்ரி ப்ரைஸுக்கு மேலே வச்சுக்கோங்க. கம்மியாக லேட்டாக என்ட்ரி ஆயிருந்தீங்கன்னா ஸ்கேல்பிங்கில் வெளியே வந்துடுங்க. டூ not ஃபைவ்ல கீழே எடுத்தவங்க டூ டுவெண்ட்டிக்கு வெயிட் பண்ணலாம். கீழே எடுத்தவங்க டூ டுவெண்ட்டி முப்பத்தஞ்சு பாயிண்ட்டுக்கு டார்கெட். இந்த நம்ம பர்பிள் லைன் தொடுற வரைக்கும், பர்பிள் லைன் தொடுற வரைக்கும் டார்கெட்டு. சி மேலே எடுத்திருந்தீங்கன்னா ஸ்கேல்பிங், கீழே எடுத்தால் தான் ட்ரையல் பண்ண முடியும். ஏன்னா இது இன்னும் ஃபுல் ஸ்விங்கில் கால் சைடு வரல, ஃபைட் பண்ணுது, பட் போயிடும் மேலே.
மேலே போயிடும். இது ஒரு அடி அடிச்சிச்சுன்னா டூ டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி அவசரப்பட்டு வெளியே வராதிங்க. வால்யூமோட பிரேக் ஆச்சுன்னா இன்னொரு பத்து இருபது பாயிண்ட் பிடிக்கலாம். டூ டுவெண்ட்டி டக்குன்னு எக்ஸிட் ஆகாதீங்க. ஏன்னா இன்னும் ஒரிஜினல் மூமெண்ட்டு இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். டூ டுவெண்ட்டி தொட்டுச்சுன்னா இன்னொரு அஞ்சு பத்து பாயிண்ட் மேலே பார்க்க போகிறோம். அதனால் அவசரப்பட்டு வெளியே வந்துடாதீங்க. சரி, அந்த ட்ரைலிங்து இங்கே நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்காத, இந்த பாயிண்ட் கிடைக்காது. போயிடும் இது. டூ டுவெண்ட்டி டார்கெட், முப்பத்தஞ்சு பாயிண்ட்டுக்கு டார்கெட் வச்சுருக்கோம். கொஞ்சம் ஃபைட் பண்ணுது, போயிடும். அண்ணா சரி, இது பிரேக் ஆச்சுன்னா டூ டுவெண்ட்டி மேலே இன்னும் இருக்குது, உடனே வெளியே வரவானா. எஸ், வால்யூம் வேணும். வந்துடுச்சுன்னா போயிடுது அது மேலே. சரி, டூ டுவெண்ட்டி டார்கெட் இப்போதைக்கு முப்பத்தஞ்சு பாயிண்ட்டு. அது பிரேக் ஆச்சுன்னா இன்னொரு பத்து point extra. Yes, next target two thirty. Two thirty next target two thirty. எவ்வளோ பாயிண்ட் ஆச்சு? நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு, நாற்பத்தி ஆறு பாயிண்ட்டு. இதில் நீங்கள் ஒரு பத்து பாயிண்ட் எடுத்தால் போதும், மொத்தத்தையும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஈஸியாக கொடுத்துரும், டூ தேர்ட்டி ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த இடம் மட்டும் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் இருந்துச்சு, அது பிரேக் ஆகிடுச்சு. இப்போ பர்ஃபெக்டாக போயிடும். டூ தேர்ட்டி கிடச்சிடும். டூ தேர்ட்டி எக்ஸிட் பண்ணிக்கோங்க எல்லாரும். ஸோ டோட்டலாக எவ்வளோ பாயிண்ட் அதில்? டூ தேர்ட்டி எக்ஸிட் பண்ணிவிடுங்க. Forty six points. Two thirty தொட்டுச்சுன்னா forty six points வந்துடுச்சு. அதுக்கு மேலேயே இருக்குது, அது நம்ம பாயிண்ட் இல்லை. Twenty two points Vinodhini, very good. போதும், பத்து பாயிண்ட் தான் நம்ம டார்கெட். Beautiful, enough, over. யாரும் உள்ளே இருக்கக்கூடாது. இப்போது ஒரு சின்ன ரிட்ரேஸ் ஆகும். ஸோ டார்கெட் ரீச்டு, முப்பத் நாற்பத்தாறு பாயிண்ட் இன்னும் இருக்குது, பட் ரிட்ரேஸ் ஆகி போவோம், அவசரப்பட வேணாம்.
So forty six points target. Nataraj Murthy, beautiful, thousand five hundred. இப்போ யாரும் ட்ரேடில் இருக்காதீங்க, அங்கே கொஞ்ச நேரம் அமைதியாக விட்டுருங்க. எல்லா ட்ரேடும் எடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. Beautiful, seventy four thousand Senthil, very good. See, இது மாதிரி ஒன்ஸ் இன் அ வைல் நீங்கள் கேப்சர் பண்ணாதான் கேபிட்டலை க்ரோ பண்ண முடியும். நல்லா கவனிங்க. நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம், தப்பு இல்லை. ஒன்று லேர்னிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க. இல்லை எதுக்காக இந்த ட்ரேடு வருது? ஃபர்சானா ஃபோர் தௌசண்ட் பரவாயில்ல. பேங்க் நிஃப்டிலேருந்து நிஃப்டி பக்கம், நிஃப்டிலேருந்து பேங்க் நிஃப்டி பக்கம் வந்து she has done a profit. See, இதுக்கு மேலே புதுசாக போகாதீங்க, நாளைக்கு எக்ஸ்பைரி. நிறைய இன்றைக்கி ஒரு பேங்க் நிஃப்டியில் ஒரு அழகான ட்ரேட் பார்த்தோம். அரௌண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் எடுத்துருந்தோம். நாளைக்கு எக்ஸ்பைரி இருக்கும்போது இன்றைக்கி ஏன் எடுக்கணும்னு சில ரீசன்ஸால் எடுத்தோம். ஸோ இந்த ட்ரேடை நீங்கள் எடுக்கணும், இல்லை வாட்ஸ்அப்பில் இது பாசிபிலிட்டி இருக்கா, நிஜமாக இந்த ட்ரேட் பண்ணுறாங்களான்னு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாரு, அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் பண்ணிவிட்டு ஒரு டெமோ ட்ரேடில் நீங்கள் பார்க்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ட்ரேடு நிஜமாக நம்மளால் எடுக்க முடியுதான்னு ஒரு அசஸ்மெண்ட் பண்ணலாம். சப்போஸ் இதில் ஒன்றும் ஒரு அளவுக்கு புரியல உங்களுக்கு, ஒரு லேர்னிங்கும் தேவை, எதனால் என்ட்ரி பண்ணுறோம், எதனால் ப்ராஃபிட் பண்ணுறோம், இதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைன்னா அந்த நம்பரில் கிளாஸ்க்கும் கேட்டுட்டு உங்களுடைய மென்டரிங்கை நீங்கள் ப்ராப்பராக செலக்ட் பண்ணிவிட்டு எப்படி பண்ணணும் ட்ரேடு, எப்படி எக்ஸிட் எப்படி பண்ணணும், இதெல்லாம் பார்க்கணுன்னும் போது இப்போ ரெண்டுத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, இல்லை டெமோ ட்ரேடில் ஜாயின் பண்ணி இதில் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியுதா, நிஜமால இந்த ட்ரேடு பேங்க் நிஃப்டியில் எடுக்க முடியுதா பார்க்க முடிஞ்சிச்சுன்னா ஜாயின் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you.